ஐந்து. நெருக்கம். குறிக்கோள்கள். இந்த அமர்வின் வழியாக கீழ்க்கண்ட காரியங்களை திருமண தயாரிப்பில் ஈடுபட்டு இருப்போர் தெரிந்து கொள்ள உதவும். கணவன் மனைவி தங்கள் அன்பை சரியாக பேணி வளர்த்தால் அவர்கள் உறவு மிகச் சிறப்பானதாக இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். நெருக்கத்தை உண்டாக்கவும் மேலும் ஒருவரை ஒருவர் நெருக்கத்தை உண்டாக்கும் அனைத்து சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் நாள் முழுவதும் உருவாக்க வேண்டும். தாம்பத்திய உறவில் நெருக்கத்தை உண்டாக்கும் கலைகளை கற்றுக்கொள்ள வேண்டும். மேலும் அதற்கு தடையாக உள்ள மற்ற சூழ்நிலைகளை தவிர்க்க வேண்டும். முக்கிய கருத்துக்கள். ஒன்று. திருமணம் என்பது நெருக்கத்திற்கான அழைப்பு. இரண்டு. நெருக்கம் என்பது ஒரு தொடர்ச்செயல். ஒருவர் மற்றொருவருடன் தன்னை பகிர்ந்தளித்தல் ஆகும். மூன்று. நெருக்கம் என்பது மற்றவரை மையமாக கொண்டது. நான்கு. பதிலளித்தல், புரிந்து கொள்ளுதல் மற்றும் மன்னிப்பு போன்ற பண்புகளால் நெருக்கம் ஏற்படுகிறது. ஐந்து. நெருக்கம் என்பது ஒரு தொடர் நிகழ்வு. இரண்டு உடல்கள் சேர்வதாலும் உண்டாகும் அல்லது சேராமலும் உண்டாகும். ஆறு. நெருக்கம் திருமணத்திற்கு மிக வலிமையான அடித்தளத்தை உண்டாக்கும். முன்னுரை. பாலியல் நமது அடையாளத்தை வரையறை செய்கிறது. மேலும் நமது ஈடுபாடு மற்றும் அன்பின் பரிமாற்றத்தை வடிவமைக்கிறது. அன்பை வெளிப்படுத்துதலில் முழு ஆளும் பங்கேற்க வேண்டும். இதனுடைய அர்த்தம் என்ன? அன்பை வெறும் வார்த்தையால் மட்டும் தெரிவித்துவிட்டு தாம்பத்திய செயலில் வெளிப்படுத்தாவிட்டால் அந்த அன்பு முழுமையானது அல்ல. அன்பை வெளிப்படுத்த உடலுறவே வழி என்று தேர்வு செய்தால் தனது ஆழ்தன்மையையும் துணைவரின் ஆழ் தன்மையையும் அங்கீகரிக்க தவறியதாகிவிடும். உணர்வு, அறிவு மற்றும் உடல் கூறுகள் வழியாக தம்பதியர் தங்கள் அன்பை வெளிக்காட்டும்போது அது அவர்களது நெருக்கத்திற்கு துணை செய்கிறது. தன்னை தன் துணையாளருக்கு கொடுக்க கற்றுக்கொள்வது தன் துணையாளரை கொடையாக பெறுவதற்கு கற்றுக்கொள்வதைப் போல முக்கியமானது. தம்பதியர் தங்களை முழுமையாக கொடுப்பதாலும் அடுத்தவரை பரந்த மனப்பான்மையோடு ஏற்றுக்கொள்வதாலும் தங்கள் உறவு பரிமாற்றம் மற்றும் நெருக்கத்தை அனுபவமாக்கிக் கொள்வர். பங்கேற்பாளர் செயல்பாடு. திருமணத்தில் எதை நாம் கொடுப்பதற்கும் பெறுவதற்கும் அழைக்கப்பட்டிருக்கிறோம்? தங்களிடையே விவாதித்த கருத்துக்களை பகிர்ந்து கொள்வது சிறந்தது. பயிற்சியாளர் அதற்கு உதவலாம். நெருக்கம் என்றால் என்ன? நெருக்கம் என்பது இருவரது உள்ளங்கள், உடல்கள் ஆகியவற்றை இணைப்பது. இருப்பினும் நெருக்கம் என்பது இதைவிடவும் மேலானது. உணர்வுபூர்வமான நெருக்கத்திற்கு நாம் ஒருவர் மீது ஒருவர் அக்கறை கொண்டு மற்றவரது நலனுக்காகவும் அவரது வளர்ச்சிக்காகவும் பாடுபட வேண்டும். எப்போதும் எல்லா நேரத்திலும் ஒருவர் ஒருவருக்காக இருப்பது. நெருக்கம் என்றால் ஒருவர் ஒருவருடைய சிந்தனைகள், கனவுகள், மகிழ்ச்சி, பயம், திறமைகள், பலம் மற்றும் பலவீனங்களை பகிர்ந்து கொள்வது. திருமண நாளில் நாம் பல பரிசுகளைப் பெறுவோம். ஆனால் எல்லாவற்றையும் விட சிறந்த பரிசு ஒருவருக்கு தங்களையே மற்றவருக்கு கொடையாக கொடுப்பதே. திருமணம் என்பது நெருக்கத்திற்கான அழைப்பு. திருமணம் என்பது ஓர் உறவுச் சமூகம். திருமணத் தம்பதியருடைய வாழ்வியல் எல்லா கூறுகளையும் உள்ளடக்கியது. ஒன்று, உணர்வு, ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்வது. ஈடுபாட்டுடன் அடுத்தவருக்காக தன்னையே கொடுப்பது. இரண்டு, உளவியல், ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வது, ஒருவருடைய உள்மனத்தால் அடுத்தவரது உள்மனத்தை தொட்டுக்கொள்ள அனுமதிப்பது. மூன்று, ஆன்மீகம், ஒருவரில் ஒருவர் இறைமையை உணர்வது. நான்கு, அறிவாற்றல், ஒருவர் மற்றவருடைய கருத்தை மதிப்பது, மற்றவருக்கு செவிமடுப்பது, பதில் அளிப்பது. ஐந்து, சமூகம், ஊக்கமுடன் உறவை வளர்ப்பதில் ஈடுபடுவது, ஈடுபாடு சமூக வட்டத்தில் மற்றவர் உயர்வுற உழைப்பது. ஆறு, உடல் சார்ந்தது, ஒருவர் மற்றவரது நலனில் அக்கறை காட்டுவது. இருவருக்குள்ளான நெருக்கத்தை எப்படி உருவாக்குவது? இணைபிரியாத நெருக்கத்தை உருவாக்கும் திறமையை பின்வருமாறு வளர்க்கலாம். அறிவாற்றல் நெருக்கம், ஒருவர் ஒருவருடைய கருத்துக்களையும் யோசனைகளையும் மதிக்கும் திறன். உணர்வுபூர்வமான நெருக்கம், ஒருவர் மற்றவருக்காக முழுமையாக இருப்பது, மேலும் மதிப்பளிப்பது, அங்கீகரிப்பது, மற்றவருடைய உணர்வுக்கு திறந்த மனத்துடன் இருப்பது, செவிமடுப்பது மற்றும் பதிலளிப்பது ஆகியன உணர்வு நெருக்கத்திற்கான திறன்களாகும். சமூக நெருக்கம், சமூகச் செயல்பாடுகளில் ஒருவரை ஒருவர் சேர்த்துக் கொள்வது. இது தம்பதியர்களை மிகச் சிறந்த முறையில் இணைக்கும். ஆன்மீக நெருக்கம், ஒருவரை ஒருவர் இறை நம்பிக்கை பயணத்தில் இணைத்துக் கொள்ளுதல். தினம் நடக்கும் பக்திச் சடங்குகள், செபம், நம்பிக்கை அனுபவங்கள் மற்றும் வழிபாடு சார்ந்த செயல்பாடுகள் அனைத்தும் உறவுகளையும் பலப்படுத்தும். உடல் நெருக்கம், இது தாம்பத்திய உறவை வளர்க்கும் வழிகளில் ஒன்று. அறிவு, உணர்வு, சமூகம், ஆன்மீகம் அனைத்தையும் விட முதன்மை பெற வேண்டும். திருமணத்தில் நெருக்கத்தை உண்டாக்கும் சிறந்த படைப்பாற்றல் மிக்க வழிமுறைகள். கணவனும் மனைவியும் வீட்டுக்குள் உதவி புரிவதில் ஒருவருக்கு மற்றவர் சிறு சிறு அன்புச் செயல்கள் செய்யலாம். ஒருவர் மற்றவருக்கு கவனமாக செவிமடுக்கலாம். எத்தகைய மொழியை பயன்படுத்துகிறார் என்பதை கவனிக்கலாம். உறுதி அளிக்கலாம். அதில் உறுதியை கடைபிடிக்கலாம். ஒருவர் ஒருவருடைய வேறுபாடுகளை ஏற்றுக்கொள்ளலாம். துணையின் தேவையை புரிந்து கொள்ளலாம். பொறுப்புகளை பகிர்ந்து கொள்ளலாம். வார்த்தையிலும் செயலிலும் பாராட்டுதலை தெரிவிக்கலாம். உண்மையையும் நேர்மையையும் பேணி வளர்த்தல். மற்றவருடைய கருத்தை கேட்டு இணைந்து முடிவெடுத்தல். ஒருவருக்கொருவர் உண்மையாக வாழலாம். செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கலாம் அல்லது வருத்தம் தெரிவிக்கலாம். தம்பதியர் வாழ்க்கையில் உடல் ரீதியான நெருக்கம் மிகச் சக்தி வாய்ந்த ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. நாம் பல வகைகளில் எப்படி நெருக்கத்தை ஏற்படுத்துவது எனக் கண்டோம். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஒவ்வொரு விதமாக நெருக்கத்தை வெளிப்படுத்தலாம். எடுத்துக்காட்டாக பொது இடத்திலோ வீட்டிலோ நோய்வாய் பட்டிருக்கும் போதோ அல்லது சுற்றுலா செல்லும் பொழுதோ நம்முடைய நெருக்கம் அந்த இடத்திற்கு ஏற்றாற்போல் மாறுபடும் என்பதை உணர வேண்டும். நெருக்கத்தை பல விதங்களில் வெளிக்காட்டும் சக்தி நாம் கொண்டிருக்கும் முடிவெடுக்கும் திறனைப் பொறுத்தது. அடுத்தவரின் நலனும் உறவு வளர்ச்சியுமே நெருக்கத்தை தீர்மானிக்கும் காரணிகள். வெளிகாரணங்கள் எப்படி நம் நெருக்கத்தை வெளிப்படுத்துவதில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறதோ அதேபோல் நம் உடலும் உடல் ரீதியான அன்பை வெளிப்படுத்துதலில் தாக்கத்தை வெளிப்படுத்தும். திருமணத்தில் தாம்பத்திய நெருக்கத்தை தக்க வைத்துக் கொள்ளுதல். ஆணும் பெண்ணும் தாங்கள் பாலியல் ரீதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக உணர வேண்டும். தாங்கள் அழகானவர், சிறப்பானவர், அன்பு செய்ய படுகிறோம் என்பதைப் பற்றிய வெளிப்படையான உணர்வு மிக முக்கிய தேவையாகும். தங்களையே முன்னிபந்தனை இல்லாமல் சுதந்திரத்தோடு கொடுத்தலுக்கு உடல் நெருக்கம் உதவுகிறது. மேற்கூறியவற்றை செயல்படுத்துவது தங்களை சுதந்திரமாக கொடுப்பதற்கு வழி செய்கிறது. இவ்வாறு இருவருக்கிடையேன நெருக்கம் கட்டப்பட்டு பாதுகாக்கப்பட்டு செழுமைப்படுத்தப்படுகிறது. தம்பதியர்கள் பாலியல் நெருக்கத்தை தக்க வைத்துக் கொள்ளச் செய்யும் திறன்கள். தம்பதியர்கள் இணைந்து இதை படிக்கவும். ஆணும் பெண்ணும் தாங்கள் பாலியல் ரீதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக உணர வேண்டும்.
ஈர்க்கும்படியான திறன் உள்ளவர் என உணர வேண்டும். தாங்கள் அன்பு செலுத்தப்படுவோர் என்பதைத் தெரிந்து சிறப்பாகவும் மற்றும் பாதுகாப்பாகவும் உணர வேண்டும். இந்த மனநிலையை அடைவது ஒரு தொடர் நிகழ்வு. ஒருவர் மற்றவருக்கு எந்தவிதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் கொடுக்க உதவுகிறது. இப்படியாக நெருக்கம் உருவாகி பாதுகாக்கப்பட்டு செழுமையூட்டப்படுகிறது. மகிழ்ச்சியான தம்பதியர்கள் தொடும் சக்தியினை பயன்படுத்துபவர். தொடுதல் நாம் அன்பு செய்பவர்களுடன் தொடர்பு கொண்டு இருக்க உதவுகிறது. வார்த்தைகள் வெளிப்படுத்தாததை தொடுதல் செய்கிறது. தொடுதல் குணமளிக்கின்றது. மன்னித்து மகிழ்ச்சியையும் நன்றியையும் வெளிப்படுத்துகிறது. வலியையும் துக்கத்தையும் பகிரச் செய்கிறது. தகவல் பரிமாறிக்கொள்ளுதலில் வார்த்தைகளின் திறன் குறைவு. ஒருவரை ஒருவர் கட்டியணைத்துக் கொள்ளும் தம்பதியர் தங்கள் உறவுகளைக் கட்டி எழுப்பவும் பாராட்டவும் ஆரோக்கியமாக வாழவும் பிரச்சினைகளில் எளிதில் தீர்வு காணவும் நல்ல முறையில் அன்பு செலுத்தவும் துணை செய்கிறது. இரக்கம், நல்லிணக்கம் மற்றும் மதிப்பு ஆகியவைகளின் சிறிய அடையாளச் செயல்பாடுகள். இரக்கம், நல்லிணக்கம் மற்றும் மதிப்பு இவைகளின் சிறிய வெளிப்பாடுகள் உறவை வளர்க்கும். ஆனால் சந்தேகமும் அலட்சியமும் புண்படுத்துதலும் உறவை சிதைக்கும். புகழ்தலும் பாராட்டுதலும் உறவை வளர்க்கும். குறை கூறுதல் உறவைச் சீர்குலைக்கும். உதகவல் பரிமாறுதல் நெருக்கமான அன்பு உறவுக்கு மையம். உங்களுடைய தாம்பத்திய உறவின் ஆழம் உங்களது தகவல் பரிமாற்றத்தின் தரத்தை நிர்ணயிக்கும். ஒரு நல்ல தகவல் பரிமாறும் நிலையை அடைவதற்கு தைரியமும் முயற்சியும் பொறுமையும் தேவை. பெண்கள் தாங்கள் பேசவும் பேசுவதை கவனிக்கவும் விரும்புவார்கள். தன் கணவன் பேசுவதை கேட்கும் பொழுது மனைவிதான் அவருக்கு மிக முக்கியம் என்பதை உணர்கிறாள். ஆண்கள் உடலின் மொழி மூலமாக நிறைய பேசுகின்றார்கள். பெண்கள் தன் கணவனின் உடல் மொழியை புரிந்து கொள்ளும்போது தான் சிறப்பாக புரிந்து கொள்ளப்படுவதை கணவர் உணர்கிறார். இது உறவில் ஒரு திறந்த மனநிலையை உருவாக்கும். தம்பதியர்கள் தங்கள் தேவைகள், விருப்பங்கள், உணர்ச்சிகள், ஆசைகள் மற்றும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளுதல் ஆகியவை குறித்து திறந்த மனத்துடன் இருக்கும்போது உறவு ஆழப்படுத்தப்படுகிறது. திருமணத்தில் தாம்பத்திய நெருக்கத்தை தக்க வைத்துக் கொள்ளுதல். ஆணும் பெண்ணும் தாங்கள் பாலியல் ரீதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக உணர வேண்டும். தாங்கள் அழகானவர், சிறப்பானவர், அன்பு செய்ய படுகிறோம் என்பதைப் பற்றிய வெளிப்படையான உணர்வு மிக முக்கிய தேவையாகும்.
தங்களையே முன்னிபந்தனை இல்லாமல் சுதந்திரத்தோடு கொடுத்தலுக்கு உடல் நெருக்கம் உதவுகிறது. மேற்கூறியவற்றை செயல்படுத்துவது தங்களை சுதந்திரமாக கொடுப்பதற்கு வழி செய்கிறது. இவ்வாறு இருவருக்கிடையேன நெருக்கம் கட்டப்பட்டு பாதுகாக்கப்பட்டு செழுமைப்படுத்தப்படுகிறது. தம்பதியர்கள் பாலியல் நெருக்கத்தை தக்க வைத்துக் கொள்ளச் செய்யும் திறன்கள். தம்பதியர்கள் இணைந்து இதை படிக்கவும். ஆணும் பெண்ணும் தாங்கள் பாலியல் ரீதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக உணர வேண்டும். ஈர்க்கும்படியான திறன் உள்ளவர் என உணர வேண்டும். தாங்கள் அன்பு செலுத்தப்படுவோர் என்பதைத் தெரிந்து சிறப்பாகவும் மற்றும் பாதுகாப்பாகவும் உணர வேண்டும். இந்த மனநிலையை அடைவது ஒரு தொடர் நிகழ்வு. ஒருவர் மற்றவருக்கு எந்தவிதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் கொடுக்க உதவுகிறது. இப்படியாக நெருக்கம் உருவாகி பாதுகாக்கப்பட்டு செழுமையூட்டப்படுகிறது. மகிழ்ச்சியான தம்பதியர்கள் தொடும் சக்தியினை பயன்படுத்துபவர். தொடுதல் நாம் அன்பு செய்பவர்களுடன் தொடர்பு கொண்டு இருக்க உதவுகிறது. வார்த்தைகள் வெளிப்படுத்தாததை தொடுதல் செய்கிறது. தொடுதல் குணமளிக்கின்றது. மன்னித்து மகிழ்ச்சியையும் நன்றியையும் வெளிப்படுத்துகிறது. வலியையும் துக்கத்தையும் பகிரச் செய்கிறது. தகவல் பரிமாறிக்கொள்ளுதலில் வார்த்தைகளின் திறன் குறைவு. ஒருவரை ஒருவர் கட்டியணைத்துக் கொள்ளும் தம்பதியர் தங்கள் உறவுகளைக் கட்டி எழுப்பவும் பாராட்டவும் ஆரோக்கியமாக வாழவும் பிரச்சினைகளில் எளிதில் தீர்வு காணவும் நல்ல முறையில் அன்பு செலுத்தவும் துணை செய்கிறது. இரக்கம், நல்லிணக்கம் மற்றும் மதிப்பு ஆகியவைகளின் சிறிய அடையாளச் செயல்பாடுகள். இரக்கம், நல்லிணக்கம் மற்றும் மதிப்பு இவைகளின் சிறிய வெளிப்பாடுகள் உறவை வளர்க்கும். ஆனால் சந்தேகமும் அலட்சியமும் புண்படுத்துதலும் உறவை சிதைக்கும். புகழ்தலும் பாராட்டுதலும் உறவை வளர்க்கும். குறை கூறுதல் உறவைச் சீர்குலைக்கும். உதகவல் பரிமாறுதல் நெருக்கமான அன்பு உறவுக்கு மையம். உங்களுடைய தாம்பத்திய உறவின் ஆழம் உங்களது தகவல் பரிமாற்றத்தின் தரத்தை நிர்ணயிக்கும். ஒரு நல்ல தகவல் பரிமாறும் நிலையை அடைவதற்கு தைரியமும் முயற்சியும் பொறுமையும் தேவை. பெண்கள் தாங்கள் பேசவும் பேசுவதை கவனிக்கவும் விரும்புவார்கள். தன் கணவன் பேசுவதை கேட்கும் பொழுது மனைவிதான் அவருக்கு மிக முக்கியம் என்பதை உணர்கிறாள். ஆண்கள் உடலின் மொழி மூலமாக நிறைய பேசுகின்றார்கள். பெண்கள் தன் கணவனின் உடல் மொழியை புரிந்து கொள்ளும்போது தான் சிறப்பாக புரிந்து கொள்ளப்படுவதை கணவர் உணர்கிறார். இது உறவில் ஒரு திறந்த மனநிலையை உருவாக்கும். தம்பதியர்கள் தங்கள் தேவைகள், விருப்பங்கள், உணர்ச்சிகள், ஆசைகள் மற்றும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளுதல் ஆகியவை குறித்து திறந்த மனத்துடன் இருக்கும்போது உறவு ஆழப்படுத்தப்படுகிறது. உற்சாகத்தை தக்கவைத்துக் கொள்வதற்கான வழிமுறைகள். நீங்கள் சேர்ந்து செலவிடும் நேரத்தின் முதல் நான்கு நிமிடம் கடைசி நான்கு நிமிடத்தில் கவனம் செலுத்தவும், அன்பை வெளிப்படுத்துதல், அக்கறை, ஆர்வம் உறுதிப்படுத்திக் கொள்ளுதல் அல்லது ஒரு செபம் செய்தல். இதற்கு நான்கு நிமிடங்கள் ஆகும். உங்கள் நாள் எப்படியாக இருந்தாலும் முதல் நான்கு நிமிடமும் கடைசி நான்கு நிமிடமும் ஒருவர் வளர மற்றவர் உதவுங்கள். உங்கள் துணையை உங்களுக்கு முதன்மையானவராக்குங்கள். நாம் நம் துணையை முதன்மைப்படுத்தும் போது அவருடைய மதிப்பீடுகளை அறிவோம். நெருக்கமும் அக்கறையும் வெற்றியையும் கட்டுப்பாட்டையும் விட மிகவும் முக்கியமானது. ஒவ்வொருவரின் சூழ்நிலைகளை ஒருவர் மற்றவருடைய கண்களால் பார்ப்பதினால் நாம் மற்றவருடைய உலகத்துக்குச் செல்வதை கற்றுக்கொள்ள முடியும். நம் துணையின் மதிப்பீடுகளை பார்க்க கற்றுக்கொள்வோம். நாம் இருவரும் சேர்ந்து அருகே அமர்ந்து நேரம் செலவிடுவதில் மகிழ்ச்சி அடைவோம். நாம் மன்னிக்கவும் சுகமளிக்கவும் சுகமளித்து தொடர்ந்து செல்லவும் கற்றுக்கொள்வோம். சுகமளித்து தொடர்ந்து செல்வோம். நமக்கு எது மதிப்புடையது என்று நினைக்கிறோமோ அதனுடன் நேரம் செலவிடுவோம். அதனுடன் மகிழ்ச்சியாக இருப்போம். மேலும் அதன் மீது அக்கறை செலுத்த நேரம் செலவிடுவோம். நெருக்கம் பற்றிய கருத்தை பின்வருவனவற்றோடு முடிக்கலாம். நெருக்கமும் அதை வெளிப்படுத்துதலும் நம் உறவுக்கு உயிர் கொடுக்கும். அது ஒரு புதிய உயிரை உண்டாக்கும் சக்தி வாய்ந்தது. இந்த முடிவை தம்பதியர் இருவரும் சேர்ந்து தீர்மானிக்க வேண்டும். அடுத்த அமர்வு தம்பதியருக்குள் நெருக்கத்தை உருவாக்க சரியான தேர்வு செய்வதற்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும். முடிவாக, திருமணம் என்பது ஒரு நெருக்கத்திற்கான அழைப்பு. நெருக்கம் என்பது தானாக நடக்கக்கூடிய செயல் அல்ல. தங்களையே ஒருவரை ஒருவருக்கு கொடுப்பதால் உருவாக்கப்பட வேண்டியது. நெருக்கம் என்பது இருவருள் ஒருவர் மற்றவர்களை மையப்படுத்துதல். நான்கு. நெருக்கம் என்பது ஆர்வத்துடன் கேட்டல், அன்புடன் பதிலளித்தல், இரக்கம் கொள்ளுதல் மற்றும் மன்னித்தல் ஆகிய திறன்களினால் வழிநடத்தப்படுகின்றது. ஐந்து நெருக்கம் என்பது உடல் உறவை உள்ளடக்கிய ஒரு தொடர் நிகழ்வு. ஆனால் உடல் நெருக்கம் இல்லாமலும் இருவரும் நெருக்கத்தை அனுபவிக்கலாம். நெருக்கம் திருமணத்திற்கு வலுவான அடித்தளத்தை கொடுக்கும்.